டீ.
பாட்டு பாடு சீதா, அங்கே வாரு.
சுட சுட டீ.
மணமகளே, மணமகளே, வா. Cheers.
ஊற்றி கொஞ்ச நாள்.
Cheers.
இங்க ஒரு பிள்ளை கதறிக்கிட்டு இருக்கேன்.
எந்திரிச்சு வான்னு சொல்லு.
Hi friends, happy Diwali.
Hi, happy Diwali to everyone.
நீ சொல்லலையாடா?
ஹாப்பி தீபாவளி.
Advance happy Diwali.
நான் பச்சை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறதுக்காக 3 நாள் குளிக்காம காத்திருக்கோம்.
ஆமாம்
காஃபியை குடிக்க விடுங்கயா.
காபி.
நீ சொல்லு மீனா, நீ சொல்லிடுவ.
யாருங்க ஹாப்பி தீபாவளி சொல்லல, காஃபி தீபாவளின்றாங்க.
விடிய காலை 5 மணி அளவில் எந்திரித்து கொண்டு அப்புறம் சொல்லு.
இன்னைக்கு எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னாக்கா, காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சாச்சு.
குளிக்கல.
எழுந்திரிச்சு குளிக்கல, பல்ல மட்டும் விளக்கிட்டு டீயை குடிச்சு கடைக்கு கிளம்பி அவசியம் கிளம்பி வந்தாச்சு.
ஆமாம்
நாளைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. டீ 2 ரவுண்டு போயிடுச்சு, பஜ்ஜி 2 ரவுண்டு, அடுத்து
ஆமாம், பஜ்ஜி 2 ரவுண்டு.
வடா வடா.
லைனிங் ஒரு ரவுண்டு போய் எடுத்துட்டு வந்தோம்.
ஆமாம்,
நல்லா
அப்படியே கடை கொஞ்சம் கொஞ்சம் கடைக்கு டூர் போடுங்க கொஞ்சம்.
கடை கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும்,
கடை டூரா?
எனக்கு கடை டூர் போடு.
கடை இருக்க நிலைமைய பாரு.
அது கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி
தீபாவளி வேலை
எல்லாத்தையும் தடபுடன்னு எல்லாம் முடிஞ்சு
பாரு, போட்டு எல்லாத்தையும் கிளச்சி குப்பை குழி கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது. தைய கடைனா இப்படிதான் இருக்கணும், கத்துக்கணும்.
கொஞ்சம் அப்படியே கால் கடியில காட்டுங்க.
கால் கடையில் எதை
இது எங்க கடை இல்ல, குப்பைக்குழி.
இன்னைக்கு என்னென்ன தீபாவளி விழாக்கு அப்பா?
ஆமா, இன்னைக்கு என்ன தீபாவளி விலாக். இந்த பிளவுஸ் 3 நாளா தச்சுட்டு கிடக்குறோம். எவ்வளோ தச்சிருப்போம்? ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லு. இல்லை சொல்லு பாரு.
ஒரு 50 பிளவுஸ்.
2 நாள்ல ரைட்டு.
ம் ஆமா, நிஜமாதான்
நான்
4 பேர், 4 பேரு.
4 பேர் வச்சிருக்கோம்னா.
50 கிலோ சொல்லுமா? அவ்வளோ பிஸியாக ஓடிச்சு.
அவ்வளோ பிஸியாக தான் போய்கிட்டு இருக்கு. அந்த கடையில வந்து கிடக்காங்க.
நீங்க கடையில இருந்தாதாப்பா எப்படி ஓடுதுன்னு தெரியும். நீங்க வீட்டுக்கு போயிருவீங்க எடிட்டிங்க்கு.
என் சேர்ல வச்சதை இறக்கலன்னா
வச்சது எடுக்கல, என்ன அப்படியே உட்காந்தடியே இருக்காங்க எல்லாரும்.
என்னது?
மட்டும் ஒட்டின மாதிரி உட்காந்துருக்கு புள்ள.
சேர்ல கொஞ்சம் கூட நகராம சேர்ல உட்காந்துருக்காங்க.
அதெல்லாம் காமிக்க கூடாது. நான் மறைமுகமா தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
Okay right. இன்னைக்கு என்னென்ன வேலை இருக்கு?
இன்னைக்கா வீட்டில் உள்ளவங்களுக்கு கஸ்டமர் பிளவுஸு,
இன்னைக்கு கொஞ்சம் சங்கட குஸ்காவா இருக்கு.
கஸ்டமர் பிளவுஸ் 3 இருக்குது. அப்புறம் வீட்டாளர் பிளவுஸ் மட்டுமே 13 இருக்கு.
நீ கிடைக்காதா?
ரைட்டு. அப்புறம் வேற ஆரி ப்ளவுஸ் எதுவும் இருக்கா?
மீனாக்கு டிசைன் பிளவுஸு, சித்திக்கு டிசைன் பிளவுஸு, எல்லாருக்கும் ஸ்கேலப்பே வேணுமா? என் கஸ்டமர் தான் படுத்துனாங்கன்னா அவங்களுக்கு வேணுமா? அப்புறம் அது எட்ரி ஸ்கேலப் எட்ரி இப்போ தச்சோன்னா
ஸ்கேலப்னா டிசைனா?
கஸ்டமருக்கெல்லாம் தச்சு கொடுக்குறீங்க, அப்புறம் எங்களுக்கும் தச்சு.
இல்ல, இது இன்னொன்னு இருக்கும். அது ஃபுல் ஸ்கேலப் வரும்னா இந்தா.
வைதான் இந்த வாரம் இந்த தீபாவளி வெறும் ஸ்கேலப்
எனக்கு ஸ்கேனர் வச்சு அதை நெட்டு வச்சு அதுல மணி வச்சு,
இல்ல இல்ல இல்ல, அது சொல்ற திருப்பி அதை சொல்ற கேளுங்க.
தீபாவளி
என்ன?
எனக்கு வந்து ஸ்கேலப் வச்சு அதுல நெட்டு வச்சு அதுல மணி வச்சு அதுல நாட்டு வச்சு நான் போடுவேன்.
ஆமாம் ஆமாம், தலை 2 கொம்பு வச்சு கயிறை கட்டி
பொம்பளை
ஆமா
விடுவோம்.
இல்ல, இந்த தீபாவளி எல்லாருக்கும் ஸ்கேலப் தீபாவளி.
ஸ்கேலப்
ஆமா, நான் ஸ்கேலப்பா தச்சு என் கனவு ஃபுல்லா ஸ்கேலப் ஸ்கேலப்பா வருது.
ஸ்கேலப்.
காமிச்சு
இந்த
அவங்க அது என்னமா மார்க் பண்ணணும், அயன் பண்ணணும், திருப்பி தைக்கணும், திருப்பி அயன் பண்ணணும். இதுவே ஓடிட்டு இருக்கு மைண்டுக்குள்ள ரிப்பீட் மோட்ல.
தூக்கத்திலோட அயன் பண்றாங்க.
நைட் தூங்கும் போது கூட எந்திரிச்சு அதை அயன் பண்ணிட்டு படியேண்டி படையண்டி ஏன்டி படுத்துற நீ வேற அப்படிங்கிறது.
ஆமா, சித்திக்கு எனக்கு 2 பிளவுஸு, மீனாக்கு, அப்புறம் அம்மாக்கு தச்சாச்சு, அப்புறம் அனுமாக்கு 2, இவளுக்கு கை வைக்கணும் ஃப்ராகு, அது பார்க்கவே இல்லைங்க.
சரி ஓகே, வேலை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏய் அதையும் காட்டிருங்க, அதுக்கு நான் செலக்ட் பண்ணி அந்த ஃப்ராகு
நான் கிராஸ் தைக்கிறேன்.
லாஸ்ட் டைம் இந்த டிசைன் ப்ளவுஸா நார்மலா?
இது நார்மல் பிளவுஸ், லைனிங் நார்மல்.
நிறைய வைக்கணும்.
அது செல்லக்குட்டி
அதுதானே கொத்திவே
என்னைய கொக்கி வச்சே கொல்லுறாங்க இந்த வருஷம்.
அப்படியே தச்சுக்கிட்டு இருக்க.
நைட்டு கூட தூங்கும் போது கொக்கி கொக்கிவே
Enjoy enjoy, happy Deepavali.
இல்லைன்னா டிப்டாப்ல போட்டு கொல்லுறாங்க.
என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு.
இல்ல. இப்போ ஒரு தடவை அந்த பையன் என்ன தீபாவளிக்கு போனஸ் கொடுக்கலையான்னு கேட்டேன்.
ம் ம்
சொன்னா ஓனர்னா எல்லா வேலையும் தானே பார்க்கணும்.
ம்
அப்புறம் என்ன,
அதுக்குன்னு வெறும் டிப் டாப்பு வெறும் கொக்கியா கொடுத்துட்டு
யார் வந்து கேட்டாலும் ஓனர். அப்போ எது நான் ஈஸியான வேலை ஆன் the ஸ்பாட்ல இறங்கிடுவாரு விஐபி மாதிரி.
ஏய் வண்டா வண்டா
என் வண்டியை ஓட்டுட்டாங்க வந்தாலும் இங்கே இருக்காங்க.
அப்படியே வருவாங்க. போடு.
ஒரு 10 நிமிஷம் தொங்குவிய தொங்கிட்டு வா, 10 நிமிஷம் தொங்குவிய தொங்கு.
என்னடா கருப்பா இருக்க? அதான் எப்பவும் தொங்குவியே. அதான்
ஏ டைம் ஆயிடுச்சு, வா வா உள்ள வா.
வர முடியாது, வர முடியாது.
ஏ லூசு ஓனர் அம்மாக்களா வர சொல்லுங்க.
லூசு வாழ.
முடிஞ்சுல.
பார்த்தீங்களா கஸ்டமைசேஷன். இதுக்குள்ள சாரி இருக்குல்லடா காட்டும்.
ஒரு கண்ணாடி அதெல்லாம் வச்சது.
மிரர் ஒர்க்கு ஓகே தானே?
நல்லா இருக்கு, பரவாயில்ல. இந்த முதுகு தானே?
இது முதுகு, இது 2 கை. முன்னாடி திரும்ப மாட்டேன்.
கழுத்து டிசைனு,
இதுதான் கழுத்து.
கழுத்து முதுகு முன்னாலே வரும்.
ஓ ஃப்ரண்ட் கழுத்தா? இது ஃப்ரண்ட் கழுத்து. ஓகே,
எத்தனை ப்ளவுஸ் முடிஞ்சிருக்கு?
எல்லாமே முடிச்சிட்டோம். லாஸ்ட் பிளவுஸ் தீபாவளி ஆர்டர்.
இதானா?
கடைசி பிளவுஸ்
மற்றதெல்லாம் அங்கே
எல்லாம் நிறைய டிஸ்பேச் பண்ணிட்டோம். கொஞ்சம் உள்ள இருக்கு, அதேதான் அப்படி காட்டிடும்.
எடுப்பா.
எல்லாம் போயிடுச்சு, நெருக்கி கொடுத்துட்டோம் எல்லாமே.
இப்போ டிசைன் ப்ளவுஸா?
ம்
ஓ, இதை இப்போ ட்ரெண்டிங் எவ்வளோதா? அது பேர் என்ன?
ஆமா, இது வந்து இந்த இதுக்கு வந்து என்ன கழுத்துன்னு தெரியல.
இந்த டிசைன் பேர்
ஸ்கேலப்லேயும் சேர்த்து இல்லை, எதுலேயும் சேர்த்து இல்லை. இது அவங்க அனுப்புன மாடல் அப்படி வச்சிருக்கோம்.
நல்லது. ஸ்டார் மாதிரி இருக்கு.
ஸ்டாரா? அது வித்தியாசமா இருக்கும்.
ஸ்டாரை பாதி கிடச்சுட்டாங்க. சரி ரைட்டு விடு.
இது வித்தியாசமா இருக்கும்.
அடுத்து
இது பாருங்க, இது கொஞ்சம் ஹார்ட்டை கவுத்து போட்ட மாதிரி இருக்கும்.
ஆடா?
ஹார்ட் ஹார்ட்
ஹார்ட்டா?
இதயம்.
இதயம், இதயத்தை கவுத்து போட்ட மாதிரி.
ஓ, இதே இப்படி தான் இருக்குமா?
இது வந்து
ஓ, இதே இந்த மாடலில் இருக்கும்.
ஆமா, எங்களுக்கு இந்த மாடல் தேவையா?
ஆமா, இது வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல் பஃப்.
ரைட்டு. பஃபா? என்னது இது?
ம்
சரி, இப்படி வைத்தா நல்லா.
ஓகே. எப்படி இருக்கு கொடை?
கைக்கு மழை தெரிபடாம.
ஆமா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
அடுத்து என்ன? இது பச்சைக்கிளி.
பச்சை கிளி முத்துச்சரம்.
இது இப்போ 2 கிலோ உள்ளதா?
ஆமா, இப்போ உள்ள மாடல் இந்தா. இது வந்து ஸ்மால் பஃப். இது
ஸ்மால் பஃபா? பஃப் மாதிரியே தெரியல.
பஃப் தான் போனது, தெரியாது அவ்வளோ. இது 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 ஸ்கேலப்ஸ்.
இது பேர் என்ன? அந்த மாடல் பேர்? ஸ்கேலு ஸ்கேலப்.
இது செமி ஸ்கேலப். இது இன்வெர்டட் ஸ்கேலப்.
என்னது?
நான் தான் பேர் வச்சுக்கிறேன் ஸ்கேலப். இப்படி வந்தால் ஸ்கேலப்பு, அது திருப்பி போட்டால் அதுவும் ஸ்கேலப்பு. ஓகே, எல்லாம் ரெண்டு கேட்குற அத்தனை பேரும் வெறும் ஸ்கேலப் மாடல் தான். இன்னும் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. அந்த இன்னொரு ஸ்கேலப் இருக்கு. நானே கிட்ட எத்தனை 6 7 ப்ளவுஸ் கிட்ட வெறும் ஸ்கேலப்பாக தச்சு போட்டுட்டேன்.
இன்னும் எத்தனைடா இருக்கு? ஓ, தச்சு தச்சு வச்சிருக்கீங்களா உள்ள?
ஒரு பேட்ச் ஏற்கனவே போயிடுச்சு. இது அது அண்ணன் ஆர்டரு, அது கல்யாண ஆர்டரு. இங்கே இருக்கு, இங்கே இருக்கு இன்னொரு ஸ்கேலப்பு.
பரவாயில்ல, ஃபுல்லாக அடுக்கி வச்சிருச்சு. அப்போ எங்கள் குப்பை குழி மாதிரி கிடந்துச்சு.
அதான் கொடுத்தேன். இது வந்து பிளைன். இது பிளைன் பிளைன்.
டிசைனை காட்டு பார்ப்போம்.
ஐயோ, இது அவங்க கொடுத்தது
இது அளவு
அளவு ப்ளவுஸ் அது.
அளவு. இதுதான் நம்ம இது வந்து சும்மா பிளைனாக லேஸ் வச்சு தைக்க சொன்னது. அந்த இதுடா ப்ளூ பிங்க் மாதிரி இருக்குல்ல, அதுதான் அந்த மிச்சம் எல்லாமே பிளைன்.
இதுவா?
மிச்சம் எல்லாமே சும்மா லேஸ் வச்சு தைக்க சொன்னேன்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இதுவும் அதே மாதிரி.
ஸ்கேலப்பா? ஓகே.
தெரியுதா?
ம், சரி. ஓ, இந்த டிசைன் தானா?
தெரியுதா?
நல்லா தெரியுது.
எல்லாரும் அதுல என்ன இருக்குன்னு தெரியல, எல்லாரும் அதே தான் கேட்குறாங்க. அது பஃப், அது V puff, scallop puff, scallop V puff.
தீபாவளிக்கு வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
வெறும் we puff ஸ்கேலப்போ வச்சு இந்த தீபாவளி எனக்கு செஞ்சிருச்சு.
எடு எடு, சாப்பாடு சாப்பாடு ஓப்பன் பண்ணு.
கேரட்டா?
கேரட்டா?
கேரட்டு ரியாக்ஷனை பாரு கேரட்டுக்கு.
அப்பே போச்சு என்ன? நான் எடுத்து வைக்கல, உங்க மம்மி வச்சா.
புளி குழம்பு ஊத்தி வச்ச மாதிரி இருக்கு.
இது குழம்பு என்ன?
பரண்டை குழம்பு. குக்கர்ல போட்டாலோ?
குழஞ்சு போச்சு.
பொங்குச்சோறு, பிரண்டை குழம்பு, கேரட்டு என்னமோ ஒண்ணு. தின்னுங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட்.
இது நான் வச்சேன். இது ரெண்டு மாமி வச்சா.
ஆமா, இந்த சோறை சாப்பிட்டா நான் சாவதாண்டா போறேன்.
ஐயோ போடு.
வர மாட்டேங்குது, கை இருக்கா?
எத்தனை பேரு?
2 4 இன்னும் ஒண்ணு மூடி.
எனக்கு போடு.
ஆமா, என்னைக்கு ஸ்பூன்ல எடுத்து திங்கிறது.
அடுத்த சைடிஸ். வெயிட்டா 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 வெயிட்டா.
கொண்டா.
சரக்குங்க.
சரக்கா இந்தா இருக்கு.
ஏய் ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
நான் அப்படியே சாப்பிட்டேன். நான் ஊட்டிடுறேன் வா.
உப்பு இல்ல. யார் தயிர் வாங்கி சொன்னா? வேண்டாம். உப்பு இல்ல.
உனக்கு சோறுனா இருக்கா இல்லையா?
எனக்கு சோறனையே இல்ல. இப்ப நீ எதுக்கு கடுப்பிடிக்கிறேன்னு தெரியல. வீட்டுல என்ன நடந்துச்சு? ஒண்ணும் நடக்கலையே.
சைடிஸ் என்னது?
குச்சி முறுக்கு.
இது என்னது? திரண்டை குழம்பு, அப்புறம் குச்சி முறுக்கு, கேரட்.
அதை எவ்வளவு திங்க போறது இல்ல.
கேரட்டையா? ஏன் தின்ன என்ன ஆகும்?
காரமா இருக்கு.
அது வந்து பாய்சன்.
பாய்சனு.
நாளைக்கு தீபாவளி கொண்டாடணும் எப்பா.
உடம்புக்கு அழுத்தி அதெல்லாம். உங்க பெரியப்பா செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான்
தெரியுது.
எப்படி சொல்ற?
அப்படியே எடுத்துட்டு வந்த நீனு.
அதான் கொலை
எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
கொலை பண்றதுக்குனே நல்லா இருக்கு.
இந்த அக்கௌண்ட் வச்சுக்க.
Thank you.
உசுரோட போனதே அது முக்கியம். எல்லாம் சாப்பிட்றாங்க. நான் அந்த வாயில போட்டு உட்காந்துருக்கேன். யாரு எல்லா வாயும் அரைப்போறது. நான் ஒரு வாரம் சோறு வாயில வைக்கிறேன்.
சாப்பிட்டு நானும் வேணாம்.
ஏன் நானா சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எனக்கு நான் அந்த ஃபீல் வராது.
அவனுக்கு நல்லது காலம்.
இல்ல, சாப்பிட்டு ஃபீல் இருக்காது. அப்ப சாப்பிட தோணாது அது.
நீ சாப்பிடுறது தண்ணி வச்சு மாட்டேன். ஓட்டு ஓட்டு.
அது மாதிரி எப்படின்னா சாப்பிடையில நான் தண்ணி குடிக்க மாட்டேன்.
ஆமா, நீ காய்கறி நிறைய சாப்பிடணும்.
எனக்கு சோறே வேண்டாம். எப்படி முடியும்? கூப்பிடு சோறு போட்டு வீட்டுக்கு போறேன்.
கால்சியம் குறைபாடு இருக்குது.
ஆமா, டாக்டர் நிறைய காய்கறி
தர முடியாதுடா.
நல்லா பிடிக்கும். நல்லா
நல்லா இல்ல.
ஐயா, அதை பாரு, சாப்பிடுமா வேணாம் பிணைஞ்சு.
நிஜமா அந்த ஃபீல் உள்ள இறங்குமா வேண்டாம்.
ஏன்?
இறங்க மாட்டேங்குது, வயிறு வேற ஒரு மாதிரியா இருக்கு.
தனா ஒரு
என்ன ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ஆகட்டும். எனக்கு
அடி பாவி.
ரெண்டாவது
நம்ம மட்டும் போகக்கூடாது. சிங்கப்பூர்ல ஒரு கேரக்டர் இருக்கு, அதையும் சேர்த்து கூப்பிடுவோம்.
வீட்டுல குழம்பு இருக்கா?
இந்த பார்சலா?
குழம்பு நான் வச்சது.
குழம்பு நல்லா இருக்கு.
பரவாயில்ல.
கேரட் வை.
யாருக்கு?
எனக்கு.
அல்சர், அசிடிட்டி இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கு.
பரவாயில்ல, வை. ஏ, உனக்கு கேரட் வைக்க சொன்னா அப்படியே கொட்ட சொன்னே.
சாரி.
ஆமா, அள்ளி திருப்பி அதிலே போடு.
அப்பா செஞ்ச கேரக்டர் டேஸ்டா இருக்குன்னு தானா வதக்க வதக்க.
இங்க இரு, இத.
என்ன பண்ற?
மாடு தண்ணி குடிக்கும்ல மாடு தொட்டியில.
அவன் மா சாப்பிடும், தண்ணி குடிக்குமா இருக்கும்.
சாதம்.
ஏய், நான் இன்னும் சாப்பிடல, என் சாத்தத்தை கொட்டிடாதீங்க. சாப்பிடலாம் போ.
காலையில வரதண்டி உண்ணாவிரத போராட்டம் மாதிரி போய்க்குது.
நாங்க ஒண்ணு ஒண்ணா வந்து இருக்க சொல்லையே.
நைட்டியோட வந்து போறாங்க.
ஃப்ரீயா தானே இருப்பாங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கு எல்லா ஊர்லயும் ஒவ்வொரு ஆள் அவங்க அவங்க சம்பளம் அது அப்ளை பண்ணாங்க.
நேற்றுலாம் அப்படிலாம் இல்லை. அவங்க வாட்டுக்கு உட்காந்து வெட்டியா இருக்காங்க.
இல்ல இல்ல, எல்லாரும் எல்லாரையும் பார்த்துக்கிறாங்க.
அப்போ ஓனர் எல்லாமே இருக்காங்களோ? நேற்று சொல்லிட்டு வந்தாங்க. கேமரா.
என்னடா பண்ற?
தண்ணி உள்ள வச்சு குடிச்சு.
ஏய், இதோட விரட்டி விட்டுருக்காங்க அண்ணியா நாத்தனாரு.
அண்ணியர் நாத்தனார் வந்திருக்காங்க, தெரியுமா தெரியாதா?
சரி சரி, சண்டை விடாதீங்க.
ஒண்ணு நீ அது சரிப்பட்டு வரமாட்ட.
சாப்பிட்டதுக்கப்புறம் சண்டை தான் நடக்குது.
ஏன் திட்டாதீங்க.
என்ஜாய் பண்ணு, தீபாவளி ஆஃபர்.
நீ எதுக்கு செம்ப சாப்பாடு போட்ட?
தப்பு அது
செம்பாலாம் போடல. ஆமா, கசட்டா கொண்டாந்து கொடுத்தாங்க அன்னைக்கு.
உனக்கு அந்த கேரட்டை திங்கி வச்சிருக்கணும். அப்படி வாயே திறந்துருக்க மாட்டேன்.
செத்து வாய் பத்தி வெளியே கொண்டாடிருக்க மாட்டேன்.
அப்படி அப்ப இப்ப அதனால பேசுறேன். கேரட் என்ன இருக்கு எடுறி.
பிரண்டை கேரட்டை வச்சுட்டு வந்துட்டு ஏதோ பிரியாணி சமைச்சு போட மாதிரி பேசுறாங்க.
ஏங்க எடுங்க, அந்த கேரட் எடுங்க.
எனக்கு ஒரு விளக்கமா எடுத்துறேன்.
ஏ, அதெல்லாம் வேணாடி வாடி. இத பூ மாதிரி வச்சு.
ஏய் இல்லடி, வைக்கடி.
ஏ போடி.
வா, நீ சொல்றதை நாங்க செய்ய மாட்டோம், நாங்க சொல்றதை நீ செய்ய மாட்டோம், நீ சொல்றதை நாங்க செய்ய மாட்டோம். இல்ல,
இதே சைடு கேப்ல போடிங்கிறாளுங்க, வாடிங்கிறாளுங்க.
நீ மட்டும் நாங்க சொல்றதை செய்யறியா?
என்ன சொன்ன?
அண்ணே வந்து சும்மா தச்சு கொடுங்க சொன்னோம்னா கேட்டியா?
நாங்க வைக்கிறதே டிசைனு மாத்தலாம் கூடாது.
ஆமா, அது என்ன சொன்னா நாங்க கண்டுக்க மாட்டோம்.
இது வாழ. தெரியுதுல, பிரச்சனை இல்லைல்ல.
மூணு இதோட நாலாவது கேக்கு.
அவ என்ன பண்றது?
வாழ வீடுக்கு வழக்க வீடு கல்யாணம். இந்தா அது ரெண்டு கூட கல்யாணத்தை பண்ணி வைங்க.
நம்ம போட்ட பாட பேச்சு போட்டானே போட்டு.
எங்க ரெண்டு பேருக்குமே மாப்பிள்ளை பாத்துட்டியா?
தீபாப்பா.
இதுல என்ன இருக்குன்னு தெரியல.
கிராஸ் எங்க?
அதே சொல்றேன், நான் வெறும் ஸ்கேலப்பு வீ பப்பெல்லாம் வச்சு செத்துட்டேன் இந்த தடவை.
கிராஸ் எங்க? வனிதா சொல்லுகிறேன்.
ம்.
இதோட பேலன்ஸ் அங்க இருந்தா எடுத்து கொடு.
எதுக்குடி?
கிராஸ் அரிசியா?
இந்த இது வாடா.
கொடு.
ம். சரி, ஓகே. சரி, இப்போ லஞ்சுக்கு அப்புறம் என்னென்ன வேலை இருக்குது?
லஞ்சுக்கு அப்புறமா ஒரு டிசைன் பிளவுஸ் இருக்கு.
ம்.
அப்புறம் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு பிளவுஸ் இருக்கு.
ஆ.
அதான்
அங்கிட்டு மேடம் என்னம்மா பண்ணுறாங்க?
மேடமா பிளவுஸ் தைச்சிட்டு இருக்காங்க. மேடம் கொஞ்சம் நிமிருங்க மேடம்.
சொல்லுங்க சார்.
மேடம் ஃப்ரெஷ்
என்ன இது, டிசைனா நார்மலா?
இதா நாம
நாய் மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுச்சு இன்னைக்கு விளாக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்னைக்கு என்ன இன்னைக்கு பண்ண கரெக்டாக பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன பிடிச்சோம்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணலாம். Tata, bye bye, see you.
இதே மாதிரி விளாக் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் நாளைக்கு விழுதாதான் எடுத்து போடுவோம்.
யா, இந்த மாதிரி காமெடி, ஃபன், என்டர்டைன்மெண்ட் எல்லாம் வேணும்னா அடுத்து என்ன சீசன் வருது?
ஃபன் இல்லை, காமெடி கஷ்டம்.
கஷ்டமே. கஷ்டத்தை வந்து எந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டியா சொல்கிறோம் பார்த்துக்கலாம். என்னங்க, நெக்ஸ்ட் கல்யாண சீசன் வருது, அப்பயும் இதேவா இதை விட ஜாஸ்தி கலாட்டாவா இருக்கும், பார்த்துக்கோங்க.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.